இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, இந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல வந்து இடம்பெயரக்கூடிய காலங்கள் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் எவ்வாறு உங்களுக்கு பலாபலன் கிடைக்க போகுதுன்னா, இதுவரைக்கும் வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏமே ஏற்கனவே சொன்னதுன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் என்பது ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நான்காம் இடம் என்பது வேன், வண்டி, வீடு, வண்டி, வாகனம், போக்குவரத்து மற்றும் சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு தேவையான அளவுக்கு செல்வங்களை சேர்க்கக்கூடிய இடமும் ஒரு மனிதனுக்கு நிம்மதி பெறக்கூடிய இடமும் நான்காம் இடம். ஒரு மனிதனுக்கு நிம்மதி பெறக்கூடிய இடமும் நான்காம் இடம் ஐயா. அதுவும் இல்லாமல் தாயார், நம் உறவுகளில் பார்க்கும் பொழுது தாயார் என்பது நான்காம் இடத்தை குறிக்குது. நம் செல்வங்கள் சேர்த்து வைக்கின்ற இடமும் சென்று பார்த்தோன்னா நான்காம் இடமாக தான் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு நல்ல தெளிவான வித்தை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வித்தை அமைப்பு எங்கிறதுனா நான்காம் இடத்தில் தான் இருக்குது. நான்காம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்களும் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை உற்சாகம் தரக்கூடிய அந்த என்ன சொல்லுங்கன்னா நோயற்ற வாழ்வு என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நோயற்ற வாழ்வு எல்லாமே அந்த நான்காம் இடத்தை கொடுத்துருக்காங்க. தாயார் நம் உறவுகளில் முதன்மை என்று சொல்லக்கூடிய இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக தாயாரை சொல்கிறோம் இல்லை, அந்த தாயாரை காட்டக்கூடிய இடமாகவும் அந்த இடத்துல காமிக்குது ஐயா நான்காம் இடத்தை. அந்த இடத்தில் நம் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம்பெயரும் பொழுதெல்லாம் நல்ல அமைப்பு. இதுவரைக்கும் வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் ஐயா, முதல்ல நம்மளுக்கு வண்டி வாகனத்தில் வீட்டில் மேஷராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனங்களில் ஏதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால், பழைய வண்டிக்கு வாகனங்களை எங்களால் சேல்ஸ் பண்ண முடியல, ரொம்ப நாளாக எடுத்துமே விட்டுட்டுங்க, காரில் டூ வீலர் ஆகட்டும் காராகட்டும், இந்த வீடு மனை என்று சொல்கிற மாதிரி வீடோ சேல்ஸுக்கு இல்லாமல் நாம் எழுதி வச்சுருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரத்துக்கான ஒரு காலம் என்றால் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் நம்மளுக்கு சுக்கிர பகவான் அருள்பாலித்து நல்ல அமைப்போடு இது வரைக்கும் பிரச்சனை தந்திருந்து வந்த பிரச்சனை, அதாவது வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாகும். வண்டி வாகனத்தில் எதனா பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதை திருப்பியும் சரி பண்ணி நாம் ஓட்டுற மாதிரியும், அல்லது அதை சேல்ஸ் பண்ணி புதிய வாகனங்களை வார்க்கக்கூடிய பாக்கியம். முதல்ல புதிய வாகனங்களை வாங்கணும். ரொம்ப நாளாக நம்ம டேமேஜ்லேயே வச்சுருக்கோம் ஐயா, அதை போட்டுடலாம் தான் பார்க்குறோம், முடிய மாட்டேங்குது, தள்ள முடியல தள்ள முடியலன்னு சொல்லிட்டு எதுவுமே ஷெட்டில் விட்டுட்ருக்கோம், சேல்ஸு கூட விட்டுருக்கோம், அதனால் முடியலன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்க. அந்த வண்டி வாகன சேர்க்கை பெறக்கூடிய காலங்களாகவும் புதிய வண்டி வாகனத்தை நாம் வாங்குற மாதிரியும், புரியுதுங்களா? முக்கியமாக புரி அதாவது புதிய வாகனங்களை நாம் வாங்குற மாதிரியும் நம்மளுக்கு அந்த செயல்பாடுகள் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் இடம் வாங்கி போட்டுட்டையா, அந்த இடத்துல சேல்ஸே ஆக மாட்டேங்குது சாமி, நானும் கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கேன், அந்த கடன் பிரச்சனை இது விற்றா பரவாயில்ல, நம்மளுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும், அந்த சேவிங்ஸ் மூலியமாக நம்ம பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலமாக இருந்தால் அவையெல்லாம் சேல்ஸ் ஆக போதுங்கய்யா. இந்த நேரத்தில் இருபத்தி ஆறு நான் சொன்ன இருபத்தி ஆறு நாட்கள் நம்மளுக்கு சுக்கிர பகவான் அருள்பாலித்து அவர் பார்க்கின்ற பார்வையும் நம்மளுக்கு சொல்கிறதும் நான்காம் இடத்துலேருந்து நேராக பத்தாம் இடத்தை தான் பார்ப்பார். ஒரு பிரச்சனையும் கிடையாது ஐயா. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கான ஜீவனம் என்று சொல்கிறோமில்ல, அந்த ஜீவனம் கிடைக்க போதுங்க. நம்ம தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலம். இது வரைக்கும் தொழில் வளம் மேலோங்காமல் இருந்து வந்தால் அந்த தொழில் வளம் திருப்பி நாம் ரெக்கல் பண்ணுறோம். இந்த இடத்த வித்தாவது நாம் ஒரு பெரிய பங்கடையோ அல்லது ஒரு மா கம்பெனியோ உருவாக்கி நம்ம பெரிய லெவலில் வரணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு என்ன சொல்லுவாங்க விற்பனை தரக்கூடிய இடத்துல நாம் எதனா ஒன்று செய்து பெரிய லெவலில் வரணும்னு சொல்லிட்டு என் மனதில் ஏற்படும். கண்டிப்பாக மனதில் அளவு ஏற்படும். இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கு இது முக்கிய தருணமாக இருக்கும் சாமி. இந்த இருபத்தாறு நாட்கள் சுக்கிர பகவான் இடம்பெயர்வது மேஷராசிக்கு இடமோ இடம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அடுத்தது வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதுகள் அனைத்தும் நீக்கக்கூடிய காலங்களாக இந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். அல்லது அது சேல்ஸ் பண்ண முடியாமல் இருந்தால் அது சேல்ஸ் ஆகி நம்மளுக்கு போயிடும். ஆகமத்தை நம்மளுக்கு சேர வேண்டிய ப்ராஃபிட்டட் கண்டிப்பாக வந்து சேரும். இது வரைக்கும் வருமானம் இல்லை, எனக்கு தொழிலில் சரியான முறையில் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானம் வலுக்கின்ற காலங்களாக இந்த காலம் இடம்பெயரும். உணவோ உணவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது ஃபுட்டு, அதாவது மளிகை பொருட்களோ அல்லது பெரிய ஒரு ஷாப்பிங் மஹாலோ எதனா ஒன்று கட்டி ஒரு மளிகை கடை அப்படின்னு சொல்கிற மாதிரி எதனா ஒரு தொழில் செஞ்சு மேஷராசிக்கு இது வரைக்கும் வேலை இல்லாதவருக்கு தான் சொல்கிற இந்த வார்த்தை. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு கடை திறந்துருப்பாங்க, ஃபங்க்ஷனில் எதனா ஒன்று பண்ணி ரெடி பண்ணி நாமளும் ஒரு தொழில் செய்யலாம், வேலை சார்ந்த விஷயத்தில் சுய சுய வேலை வாய்ப்புன்ற மாதிரி சொந்த தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்துடலாம், இது வரைக்கும் அடிமை தொழிலே செஞ்சுட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் நம்மளுக்கு இறைவனே நம்மளுக்கு பாகுபடுது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுறாரு. அந்த நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஜீவன் ஸ்தானம் நல்லா உயர்ந்து காணக்கூடிய காலங்களாக வரப்போகுது. அதுவும் இல்லாமல் தாயாரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள், அந்த அம்மாவுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏதேனும் இருந்திருந்தால் அவையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலங்களாகும். மனதில் இதுவரைக்கும் அவங்க தேங்கப்பட்டிருந்தால் அவங்கள பிரச்சனையாக இருக்கப்பட்டவங்களாகட்டும், நம் தாயார் நம்ம வீட்டில் இருந்தாலும் வெளியூரில் போயிருந்தால் கூட அவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரியும், இது வரைக்கும் தாயாருக்கு ரொம்ப பிரச்சனையாக சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு சிகிச்சை மூலயமாக நம்மளுக்கு அந்த உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகும். அவங்களுக்காக அவங்களால நம்மளுக்கு ஆதாயம் பெறக்கூடிய காலமாகவும் இந்த இருபத்தாறு நாட்கள் இருக்க போதுங்க.
தாயார் சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது அவங்களும் நம்மளுக்கு க ஆதரவு காட்டக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தாறு நாட்கள் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் மேஷராசிக்கு. இந்த நான்காம் இடத்தில் இடம்பெறக்கூடிய சுக்கிர பகவானால் பெரிய பெரிய ஆஃபர் என்று சொல்கிற மாதிரி சுய தொழில் செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கல்வி முக்கியமாக முக்கியமாக சொல்லப்போனால் கல்வி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் உயர்நிலை கல்விக்கு நாம் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரங்க யாராக இருப்பினும், ஐயா நான் ஒரு கல்விக்கு போகிறேன், இது வரைக்கும் டே இப்போ டென்த்து டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், அதுக்கு மேலே என்னால் படிக்க முடியாமல் இருந்திருக்குன்னு நம்மளுக்கு இறைவன் மூலியமாக இந்த கிரகங்கள் கொடுக்கின்ற உதவி மூலியமாக மேற்காணும் முகவரில் நம்மளுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தில் உயர்கல்வி பயிலக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஐயா தேவகுரு வேறில்லை, அசுரகுரு வேறில்லை, எல்லாம் ரெண்டு பேருமே குரு பகவான் தான். இவரை வந்து வருடத்துக்கு ஒரு முறை கொடுப்பார் பலாபலன், அவர் மாதம் மாதம் கொடுத்துட்டு போயினே இருந்துருவார். அவ்வளோதான், வேறு ஒரு வித்தியாசம் இல்லை. அவர் கொடுக்கின்ற ஒரு வருஷத்துக்கு ஒரு பலாபலன்னா இவர் மாதம் மாதம் கொடுக்கின்ற பலா ஒவ்வொரு கட்டத்துக்கும் மாறும்பொழுதெல்லாம் கிடைக்கின்ற பலாபலங்கள் நல்ல விரிவான தன்மையை அழுத்தம் திருத்தமாக கொடுத்துட்டு போடுவார். அடுத்த ஆண்டு சுற்று வர்றதுக்குள்ளே அவருக்கு எல்லா விதமான நற்பணங்கள் வரும். அதாவது மாண்டு கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களுக்கு மாத கிரகங்கள் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வலிமை படைத்தவர்கள். சுக்கிரனாகட்டும் சூரியனோட என்ன சுக்கிர பகவான் ஏன் எடுத்துக்கிட்டா அவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. சுக்கிரன் இல்லையே சுகபோகம் இல்லை என்று சொல்கிறான் இல்லை ஒரு மனுஷனுக்கு, அந்த சுக்கிரன் திருமண காரகன் என்று சொல்லக்கூடிய களத்த காரகன் அவர் தான். சுகம் மனைவியாகட்டும் யாராக இருப்பின் ஒரு மனுஷனுக்கு துன்பமோ இன்பமோ இல்லைன்னா அது ரொம்ப தொந்தரவாக போடும். சுக்கிரன் கெட்டால் திருமணம் இல்லை, சுகபோகம் இல்லை, சாமியார் தான், எங்களை மாதிரி சாமியாராக தான் போகும். அந்த மாதிரி கொள்கைக்கு வரக்கூடிய காலமாகிடும். சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் இடம்பெயர்ந்து உங்கள் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலங்களாக அமைய போறப்போகுது. கண்டிப்பாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டப்போதையா. இந்த இருபத்தாறு நாட்கள் வெளியூர் வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கும், அது உணவு சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது உழவு சார்ந்த இருக்கக்கூடிய விவசாயம் சொல்கிறோம்ல, அந்த விவசாயத்தில் நல்ல சாகுபடி பெய்யக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக வரப்போகுது. மேஷராசிக்கு விவசாயமோ விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் நல்ல சாகுபடி கிடைக்கின்ற காலமாகும். இது வரைக்கும் அதாவது சற்று ச சஞ்சலம் என்று சொல்லக்கூடிய வேலை இழந்தவங்களுக்கு கூட வேலை தரக்கூடிய காலம், அதாவது வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானால் ஏற்பட்டு பெரிய நன்மை தரக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பெரிய மேன்மை தரக்கூடிய காலங்களாக. லோன் சார்ந்த விஷயங்கள் முக்கியமாக நான்காம் இடம் என்பது கடன் கூட சேர்ந்து வரும். அந்த லோன் ரொம்ப நம்ம தனிப்பட்ட முறையில் எங்கே பார்த்தாலும் வாங்கிட்டு இருந்தால் அதை ஒன்று திரட்டி தனிப்பட்ட முறையில் ஒரே லோனாக மேற்படக்கூடிய காலங்களில் வங்கியில் பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் மாற்றி அமைச்சு உங்களுக்கு நல்ல செயல் திட்டங்களை உருவாக்கி கொடுக்க காலமாக இந்த காலம் அமையப்பெறும்.
இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியான முறையில் இல்லை அப்படின்னு நினச்சா இதெல்லாம் மாற்றி அமைச்சு நம்மளுக்கு இறைவனே திருப்பி நம்ம சுக்கிர பகவான் எல்லா விதமான பலாபலங்களை கொடுத்து ஜீவனத்தை நல்லபடியாக நடத்தக்கூடிய காலங்களாக ஏற்பாடு செய்து இந்த இருபத்தாறு நாட்கள் மன நிம்மதியோடவும் சுகம், இது வரைக்கும் நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விட்டு விலகக்கூடிய காலங்களாக, ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல சம்பந்தப்பட்டால் மனைவியாலும் வருமானம் வரக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. மனைவியோ மனைவி சார்ந்த விஷயத்தில் அவங்க குடும்ப உறவுகள் மூலியமாக நம்மளுக்கு நல்ல லாபமோ அல்லது நல்ல உறவுகள் நடக்கின்ற கா நட்பு வட்டாரங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலியமாக நல்ல சேர்க்கை என்று செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இது வரைக்கும் ஏற்படாத மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாமே நொந்து நூலட்டாயிட்டாங்க. அவங்க எல்லாம் இனிமேல் நல்ல தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தாறு நாட்கள் நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய காலமாகும். இறைவன் முருகப்பெருமானின் அருள் மூலியமாக இவங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கணும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.